எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை கேமரா ஒரே இடத்துல பார்க்குறேன். நான் நடிச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் this is very big. இது வந்து நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம், தலைவர் கூட நடிப்பேன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am truly truly blessed. இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much. Thanks.
Ma'am, இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்டோட நடிச்சிருக்கீங்க, என்ன லேர்ன் பண்ணீங்க?
Every day is learning தானே. ஒவ்வொரு ஆள்கிட்ட இருந்து சி நான் ஆக்சுவலி அதை வந்து உள்ளே பேசணும்னு நினைக்கிறேன். I just want save it up for later. Sorry, நான் இங்கே பேசணுமா? அப்புறம் அங்கே போய் எனக்கு மறந்துடும். நான் அங்கே போய் பேசுறேன். இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருமே என்னை விட senior actors. எனக்கு அவங்க கூட சேர்ந்து இந்த மூவில நான் ஒரு பார்ட்டா இருக்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தோணுது. ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாத்துக்குள்ளேயும் நான் இந்த படத்துல நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you, thanks, thanks. எல்லாரும் கண்டிப்பா அக்டோபர் 10 படத்தை தேட்டர்ல பாத்துங்க. Thank you.
அண்ணா வணக்கம். ஆக்சுவலி வந்து தலைவரோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் நான். வந்து தேசிங்க அண்ணா வந்து நானும் அவரும் சேர்ந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு அவரோட கெட்டப்லேயே ஏதாவது போவோம், அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கூட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து தலைவர் 170 அப்படிலாம் ட்ரெஸ்அப் பண்ணி வந்திருக்கேன். அவ்வளோ பெரிய ஃபேன். தலைவர் படத்தில் ஒரு ரோல், ஒரு சின்ன ரோல், ஒரு க்யூட்டான குட்டி ரோல் தான். பட் பை காட் கிரேஸ் அது சாங்ல எல்லாமே அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் டீம் எல்லாம் கேட்கும்போது எல்லாருமே வந்து படம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்திருக்குன்னு இருக்காங்க. தலைவர் படம்னாலே நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம். அதில் நானும் நடிச்சிருக்கேன். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you, thank you so much. ஐயோ தலைவா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ஒரு சீன் அதை பார்க்கறதுக்கு டிக்கெட்டு கிடைக்காது. கிடைச்சா போய் பார்த்தாலும் என் ஃப்ரெண்டே முன்னாடி மறைச்சிருவான். லைவாக தலைவர் ஆடுறதை பார்த்தேன். ஐயோ வேற லெவல் எக்ஸைட்டிங்ண்ணா. ஹாப்பி ஹாப்பிண்ணா.
Sir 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 Rachin sir, Rachin sir, இப்போ இந்த படம் வந்து ஒரு சோசியல் மெசேஜை சொல்ற மாதிரியான படமா இருக்குன்னு சொல்றாங்க.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
ஸோ இதுல வந்து நம்ம ரஜினி சாருடைய ஸ்டைல், அந்த மேனரிசம்லாம் இருக்குமா, எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா ஞானவேல் சார் அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம என்ன ஒரு விஷயம் அழகா எப்படி சொல்லணுமோ அதை அழகா சொல்லியிருப்பாங்க. அண்ட் கண்டிப்பா அது ரஜினி சார் ஸ்டைல்ல வருது அப்படின்னா இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப அழகா ஆடியன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ற ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. கண்டிப்பா இந்த காம்போ வந்து பயங்கரமா நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சார், தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக தெரியாது எனக்கு. ஸோ இங்கிலீஷில் பேசினா ஓகே, தெலுங்குல பேசினா பெட்டரா உங்களுக்கு? இங்கிலீஷ் பெட்டரா உங்களுக்கு? Okay. So okay, first it's Vettaiyan film with Mr. Rajinikanth and Mr. Amitabh Bachchan. அது வந்து those two names are so big and so synonymous. Just to be part of a film like this, I think I'm very, very lucky. And the director, Gnanavel, I'm very happy that he chose me for this film. He's an amazing filmmaker, very true, very honest. And a big thank you to all of them. And I hope you guys like what I've done. So October 10th வரப்போகுது release, and I hope you'll enjoy what I did. Thank you.